ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் அந்த பூச்செடிகளெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த பூச்செடிகளுக்கு என்ன சிறந்த உரம் கொடுக்கலாம், எப்படிப்பட்ட உரம் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். இப்போ இதில் என்னென்ன உரங்கள் அந்த செடிக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு 10 உரங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த 10 உரங்கள் இந்த செடிக்கு மிகவும் சிறந்த பலனளிக்கும். பூக்கும் எல்லா செடிகளுக்கும் இந்த 10 உரங்கள் சிறந்த பலனளிக்கும். அதனால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். முதல் இந்த மல்லிகை செடி மற்றும் ரோஜா செடி, அப்புறம் பிச்சிப்பூ, செம்பகப்பூ போன்ற செடிகளுக்கு உரங்கிறது ரொம்ப அவசியம். இந்த உரங்கிறது எதை பொறுத்தது அப்படின்னா அதன் வளர்ச்சி நிலையை பொறுத்தது. அதே சமயத்தில் அந்த காலநிலையை பொறுத்தது. அந்த வெப்ப காலமாக இல்லை மழை பொழிகின்ற காலமாக இதை பொறுத்து தன்மையானது மாறுபடும். பூக்கள் பெரிதாக இருக்கணும்னா, நீண்ட காம்புடன் இருக்கணும்னா இதுக்கு உரம் இடுவது மிகவும் அவசியம். இதுக்கு எந்த வகையான உரங்களை இடுவது அப்படின்னா ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கான்னு கேட்கும் பொழுது நாங்கள் என்றைக்குமே செயற்கை உரங்களை பற்றி பேசுகிறதில்ல, இயற்கை உரங்களை பற்றி தான் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம இயற்கை உரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் இந்த செடிக்கு ஈஸியான செலவே இல்லாத ஒரு உரம் பற்றி சொல்கிறோம். அது உங்கள் வீட்டில் நீங்கள் தினத்துக்கு செய்கின்ற உரம். அதாவது தினத்துக்கு அரிசியை ஊற வச்சு அந்த தண்ணியை கழுவி அது வெளியே ஊற்றுறீங்க இல்லையா, அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி அந்த செடிக்கு ஊற்றுங்க. இதில் பல நுண்ணுயிரிகள் இருக்குது, பாக்டீரியாக்கள் இருக்குது. இந்த செடிக்கு தேவையான சத்தை இந்த உரங்கள் கொடுக்கின்றன. அதனால் மறக்காமல் இந்த செடிக்கு ஊற்றுங்க. அடுத்து இந்த சோறு மிஞ்சி போச்சுன்னா அந்த சோறை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அதை தூக்கி கீழே கொட்டுவீங்க. அதை கொட்ட வேண்டாம். அப்படியே தண்ணியை ஊற வச்சு ஒரு நாள் 2 நாள் கழித்து அந்த செடிக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். இது செடிக்கு பயன்படுத்தும் பொழுது அது மிகுந்த சத்து நிறைந்த ஒரு பொருளாக உள்ளது. இது எளிய செலவில்லாத ஒரு உரமாக இருக்கும். இதில் பல நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. இது செடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இந்த பழைய சோறு தண்ணீரை நல்லா புளிக்க வச்சு 10 மடங்கு தண்ணீருடன் கலந்து நம்ம செடிக்கு ஊற்றும் பொழுது செடி ஒரு புத்துணர்வுடன் அதிகளவு பூக்களை தருகிறது. இது மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துகிறது. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இந்த தயிர் புளிச்சு போச்சு, இது என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தூக்கி கொட்டுறீங்க. அந்த புளிச்ச தயிரில் தாங்க ஜிப்ராலின் அப்படிங்கிற என்சைம் இருக்குது. இந்த ஜிப்ராலின்ங்கிறது செடியின் வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமானது. அதை தவிர செடிகள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு இந்த ஜிப்ராலின் தான் அவசியம். இது ஒரு தேவாமிர்தம் மாதிரி செடிக்கு. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை தண்ணீரில் கலந்து வடிகட்டி ஸ்ப்ரேயராக செடிக்கு பயன்படுத்தலாம். இதை அடிக்கிறதுனால பூச்சி தொல்லிலிருந்து செடி விடுபடும். அதே சமயத்தில் உரமாகவும் பயன்படும். இந்த மாவு பூச்சி பூச்சியெல்லாம் இதில் வராது, புழுக்கள் இருந்தாலும் இறந்துடும். அதுக்கடுத்து இது தண்ணீரில் 10க்கு 1ங்கிற விகிதத்தில் கலந்து நம்ம செடிக்கு பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து அந்த கெட்டுப்போன தேங்காய் இல்லைன்னா காஞ்சி போன தேங்காயை நம்ம என்ன பண்ணுறோம், இது சமையலுக்கு உதவுன்னு தூக்கி போடுறோம். இந்த கெட்டுப்போன தேங்காய், இந்த காஞ்சி போன தேங்காயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை நம்ம அரைச்சி அதிலிருந்து தேங்காய் பாலை எடுக்கணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதோட நல்லா புளிச்ச போன தயிரை மோராக்க மாற்றி அதில் கலந்து 2 நாள் ஊற வச்சோம்னா நமக்கு தேமோர் கரைசல் ரெடி ஆயிரும். இந்த தேமோர் கரைசல் செடிக்கு உரமாகவும் பயன்படும். அதே சமயத்தில் செடிக்கு ஒரு பூஸ்டராகவும் பயன்படும். ஆகவே இந்த கரைசலை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம அஞ்சாவது கரைசலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அஞ்சாவது கரைசல் என்ன அப்படின்னா, பூண்டுத்தோல் வெங்காயத்தோல் நம்ம தினத்துக்கு பயன்படுத்துகிறோம். இந்த பூண்டுத்தோல் வெங்காயத்தோலை நம்ம தூக்கி குப்பையில் போடுறோம். அது இனி குப்பையில் போடக்கூடாது. அதை அப்படியே செடிக்கு மண்ணில் புதைச்சி வச்சோம்னா அது உரமாக பயன்படும். அதே சமயம் கிருமி நாசினியாகவும் பயன்படும். அல்லது இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணீரில் ஊற வச்சு 2 நாள் ஊற வச்சு அந்த தண்ணீரை செடிக்கு ஊற்றலாம். அப்படி செடிக்கு ஊற்றுறதுனால அந்த செடி சிறப்பாக வளரும். அல்லது இந்த பூண்டுத்தோல் வெங்காயத்தோலை காய வைத்து செடிக்கு பயன்படுத்தலாம், தூளாக்கி பயன்படுத்தலாம். அதனால் செடியானது சிறந்த வளர்ச்சி பெறும். அப்புறம் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ட பின்னாடி தூக்கி போடுறோம் பாருங்களா, அந்த வாழைப்பழத்தோல். இந்த வாழைப்பழத்தோலை நம்ம என்ன பண்ணலாம், சிறு துண்டைகளாக்கி செடிக்கு நட்டு வச்சு அதை என்ன பண்ணலாம், அப்படியே மண்ணை போட்டு மூடுறதுனால அது உரமாக மாறும். அல்லைன்னா வாழைப்பழம் சிறு துண்டாக்கி அதை தண்ணியில் 2 நாள் ஊற வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி ஸ்ப்ரேயர் கலந்து செடிக்கு அடிக்கலாம். அல்லது அந்த தண்ணீரை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, செடிக்கு 10க்கு 1ங்கிற விகிதத்தில் கலந்து ஒரு பங்கு வாழைப்பழத்தோல் கரைசல் 10 பங்கு தண்ணீர் கலந்து ஊற்றும் பொழுது அது செடிக்கு சிறந்த பயனளிக்கும். அடுத்து எலுமிச்சை சோறு செஞ்சு அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போடுறோம். அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போடுறதுனால வேஸ்ட்டு தான் தூக்கி போடுறோம். அதை அப்படி பண்ணக்கூடாது. அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை சிறு சிறு துண்டாக்களாக்கி தண்ணீரில் ஒரு 3 நாள் ஊற வச்சு அந்த தண்ணீரை 10க்கு 1 பங்கு எலுமிச்சை கரைசல் 10 பங்கு தண்ணீர் கலந்து செடிக்கு ஊற்றலாம். இல்லைன்னா அதை வடிகட்டி ஸ்ப்ரேயராக அடிக்கலாம். இதை அடிக்கும்போது உங்கள் செடிகள் பூச்சி தொல்லையிலிருந்து காக்கப்படும். அது மட்டும் இல்லை, இது ஒரு சிறந்த உரமாகவும் பயன்படுகிறது. ஓகே, எட்டாவதாக நம்ம பார்க்குறது மாட்டுச்சாணம். இந்த மாட்டுச்சாணம் சிறந்த உரம். ஆனால் அந்த மாட்டுச்சாணத்தை நேரடியாக அந்த செடிக்கு பயன்படுத்த முடியாது. அதை பயன்படுத்தினா அந்த செடி வெப்பத்தினால இறந்துடும். அதை காய வைக்கும்போது ஏற்படுகின்ற வெப்பம் அது. அதனால் வெளியே தூக்கி போட்டு காய வச்சு மக்கிய தொழு உரமாக செடிக்கு பயன்படுத்தலாம். தொழு உரம் போன்ற ஒரு உரம் இந்த செடிக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அது சிறந்த உரம். அடுத்து மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் செடிக்கு தேவையான NPK nitrogen, potassium, phosphorus மூணுமே இருக்குது. உங்களுக்கு தெரியும், பூக்களுக்கு பொட்டாசியம் தேவை, செடி இலைக்கு நைட்ரஜன் தேவை, இது மாதிரி மூணுமே தேவை உங்களுக்கு. இதனால் இதே நம்ம என்பிகேக்கு பதிலாக மண்புழு உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வீட்டில் இருக்கிற அந்த வெந்தயம், இந்த வெந்தயத்தை பொடி செய்து தண்ணீரில் 2 நாள் ஊற வச்சு அந்த தண்ணீரை செடிக்கு ஊற்றலாம், இல்லாட்டா ஸ்ப்ரே பண்ணலாம். இது ஒரு கிருமி நாசினியாகவும் சிறந்த உரமாகவும் பயன்படுகிறது. அல்லது இந்த வெந்தயத்தை பொடி செய்து அதை அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா செடிக்கு சைடில் போட்டு விடலாம். அதனால் கிருமி தாக்குதல் இருந்து நம்ம செடியானது காப்பாற்றப்படுகிறது. இந்த பாருங்கள், இதெல்லாம் நம்ம செய்கிறதுனால இந்த செடிக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குன்னு பாருங்க. அந்த கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடுகை வந்து இந்த பொடியாக்கி செடிக்கு சைடில் போடுறதுனால செடியானது நல்ல கொத்து கொத்தான பூக்களை தரும். இதெல்லாம் ஒரு சிறந்த உரமாக நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து அந்த உளுந்தம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பொட்டோடு இருக்கிற உளுந்தம்பருப்பு, அந்த பொட்டோடு இருக்கிற உளுந்தம்பருப்பை நம்ம பொடி செய்து அதை செடிக்கு பயன்படுத்தலாம். அதிலும் ஏகப்பட்ட நியூட்ரிஷன் சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், பெருங்காயம் இது சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுகிறது, சிறந்த பூஸ்டராகவும் பயன்படுகிறது. செடிகள் பூக்கிற தருணத்தை இந்த பெருங்காயத்தூளை நம்ம தண்ணீரில் கலந்து ஸ்ப்ரே பண்ணும் பொழுது பூக்கள் எல்லா பூக்களும் எல்லா மொட்டுக்களும் பூக்களாக மலரும், பெரிய பெரிய பூக்களாக பெரிய பெரிய காம்புகளுடன் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையில் செய்கிறது. நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்தி நம்ம செடியை வளமாக்கலாம். செயற்கை உரங்கள் பயன்படுத்தும் பொழுது இன்றைக்கி செடி சிறப்பாக இருக்கும், நாளைக்கு இந்த செடியானது வாடிவிடும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி செய்கின்ற உரங்கள். இது பூ பூக்கின்ற எல்லா தாவரத்துக்கும் பொதுவான உரங்கள். இந்த உரங்களை பயன்படுத்துங்க. உங்கள் பூக்கும் செடிகளை நல்ல கொத்து கொத்தான பூக்களை மலர விடுங்க. அதை பார்த்து ரசிங்க. உங்கள் மனம் மகிழட்டும். Satha garden இந்த பதிவை உங்களுக்கு தருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.